Hi friends, இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான பச்சை பயிறு சாதம் தாங்க பார்க்க போகிறோம். குழந்தைங்களுக்கு ஸ்கூல் லஞ்ச் பாக்ஸ்க்கு கொடுத்து விடுறதுக்கு ரொம்பவே பர்ஃபெக்டாக இருக்கும். முளை கட்டின பச்சை பயிறு சாதங்க. ஒன் பாட் ரெசிபியாக சட்டுன்னு 10 நிமிஷத்தில் 10-15 நிமிஷத்தில் ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். இப்போ இந்த டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான முளை கட்டின பச்சை பயிறு சாதம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. முளை கட்டின பச்சை பயிறு சாதம் செய்யறதுக்கு நான் ஒரு கிளாஸ் அளவுக்கு பச்சை பயிரை முதல் நாள் காலையிலேயே ஊற போட்டுட்டேங்க. நைட்டு துணியில தண்ணியை வடிச்சிட்டு துணியில பச்சை பயிரை சேர்த்து நல்லா கட்டி விட்டுட்டேன். முளை கட்டி வச்சுட்டேன். அடுத்த நாள் காலையில செய்யறதுக்கு கரெக்டா முளை விட்டு வந்திருக்கு. முளை கட்டி நீங்க பச்சை பயிர் சாதம் செய்யும் போது ரொம்பவே ஹெல்த்தியா இருக்குங்க. இப்போ இது இருக்கட்டும். சாதம் செய்யறதுக்கு நான் இன்னைக்கு நார்மலான சாப்பாட்டு அரிசி தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த கிளாஸ்ல தான் நான் ஒரு கிளாஸ் அளவுக்கு பச்சை பயிரை அளந்து முளை கட்டி வச்சிருக்கேன். அதே கிளாஸ்ல 2 கிளாஸ் அளவுக்கு சாப்பாட்டு அரிசியை பவுல்ல சேர்த்துக்கிறேன். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து ஒரு 2ல இருந்து 3 வாட்டி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அரிசியை நல்லா களைஞ்சு எடுத்துட்டு வந்துட்டேங்க. தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து ஒரு 10ல இருந்து 15 நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். அரிசி ஊறி வரட்டும். குக்கர்ல 2 டேபிள் ஸ்பூன் கடலை எண்ணெய் சேர்த்துக்கிறேன். கடலை எண்ணெய்க்கு பதிலாக நீங்க சன்ஃபிளவர் ஆயிலோ இல்லைன்னா நெய் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே டேஸ்டா இருக்கும். இதோடவே சின்னதா ஒரு துண்டு பட்டை, 4 கிராம்பு, 2 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். ஸ்பைசஸ் சேர்க்கறனால லைட்டா பிரியாணி டேஸ்ட் வருங்க. 1 டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். நல்லா பொரிஞ்ச உடனேயே 2 பெரிய வெங்காயத்தை ஸ்லைஸ் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. வெங்காயம் நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆகணும், அந்த அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்க ஆரம்பிச்சிருச்சு. இதோடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்குவோம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாங்க. நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா பச்சை வாசம் போகிற மாதிரி வதக்கிட்டு இதோடவே 2 தக்காளி பழத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். பெரிய தக்காளியாக இருக்கிறனால நான் 2 தக்காளி சேர்த்துருக்கேன். சின்னதாக இருந்தால் நீங்கள் ஒரு 3 தக்காளி பழம் சேர்த்துக்கோங்க. தக்காளி பழத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி ரொம்ப சாஃப்ட் ஆகுற மாதிரி வதக்க வேண்டாம். இப்போ தக்காளி இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இதோடவே 1 டீஸ்பூன் கொத்தமல்லி பொடி சேர்த்துக்கலாங்க. 1.5 டீஸ்பூன் மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் கரம் மசால் பொடி சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுறலாம். பொடி சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்துட்டு இதோடவே நம்ம முளைக்கட்டி வச்சிருக்கிற பச்சை பயிரை சேர்த்துக்கலாங்க. பச்சை பயிருக்கு பதிலாக நீங்கள் கொள்ளு கூட முளைக்கட்டி வச்சு சேர்த்து சாதம் செய்யலாம். சூப்பராக இருக்குங்க. பச்சை பயிரை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். நம்ம சேர்த்துருக்கிற மசாலோட பச்சை பயிரை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பச்சை பயிரை சேர்த்து நல்லா ஃபுல்லாக கலந்துட்டேன். இதோடவே நம்ம ஊற வச்சிருக்கிற ரைஸை தண்ணியை வடிச்சிட்டு ஆட் பண்ணிக்கிறேன். சாப்பாட்டு அரிசிக்கு பதிலாக பாஸ்மதி அரிசி யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை சோனா மசூரி அரிசி யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா ஜீரக சம்பா ரைஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. ஃப்ளேவர் ரொம்ப நல்லா இருக்கும். நான் 2 டம்ளர் அளவுக்கு அரிசி சேர்த்தனால 4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேங்க. நம்ம பருப்புக்குன்னு தனியாக எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்க்க தேவையில்லை. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். 2 டீஸ்பூன் கல்லுப்பு ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுறலாம். உப்பு லைட்டாக தூக்கலாக இருக்கிற மாதிரி சேர்த்துக்கோங்க. அப்பதான் சாதம் வெந்து வரும்போது சரியான அளவுல இருக்கும். நல்லா கலந்துட்டேன். அவ்வளோதான்.
இப்போ குக்கர் மூடி 4 விசில் விட்டு இறக்கிக்கலாம். நீங்கள் உங்கள் சாப்பாட்டு அரிசிக்கு எத்தனை விசில் விடுவீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி விட்டு இறக்கிக்கோங்க. இப்போ நான் 4 விசில் விட்டு இறக்கிட்டேங்க. சாப்பாடு சூப்பராக கம கமன்னு செம்மையாக ரெடி ஆயிடுச்சுங்க. முளை கட்டின பச்சை பயிறு சாதம் செம்ம சூப்பராக இருக்கும். வாசமே நல்லா பிரியாணி அளவுக்கு நல்லா கம கமன்னு வாசமாக இருக்குங்க. மேலே மல்லித்தலையை சேர்த்துக்கலாம். நல்லா நறுக்கி வச்சிருக்கிற மல்லித்தலையை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான், ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான பச்சை பயிறு சாதம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இதே போல் இதே மெத்தடில் கண்டிப்பாக நீங்களும் ஒரு டைம் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். லஞ்ச் பாக்ஸ்க்கு ஒன் பாட் ரெசிபியாக குயிக்காகவும் செஞ்சிடலாம். இந்த ஹெல்த்தியான பச்சை பயிறு சாதத்தை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.